யஸ்மின் பிரயுக்தம் சக்கரேண கிருஷ்ணஸ்ய விதசீகிருதம். கிருஷ்ணனினுடைய சக்கரத்தினால, பெருமாளினுடைய சக்கரத்தினாலே எவனுக்கு அந்த சம்பராசுரனால ஏவப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது சம்பராசுரன்னா என்ன அர்த்தம்னா அந்த மாதிரி மாயாவிகளாலே ஏற்படுத்தப்பட்டதான மாயைகள் எல்லாம் எவனாலே, எவனுக்கு கிருஷ்ணனினுடைய எம்பெருமானுடைய சக்கரத்தினாலே ரட்சணம் கிடைக்க பெற்றதோ. தைத்யேந்திர சூதோபகிருதம் எஸ்ய ஹாலாஹலம் விஷம் ஜரயாமாச மதிமான் அவிகாரமமத்சரி. அவன் ஆத்துல பண்ணப்பட்டிருக்கக்கூடிய என்னென்ன விதமானதான தலிகைகள்ல இவனை கொல்லணுங்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணப்பட்ட தலிகை முதலியவைகள் உண்டோ அது எல்லாமே கூட தைத்யேந்திர சூதோபகிருத்தம். தைத்யேந்திரனினுடைய சூதர்கள், சூதர்கள்னா பாச்சக்கர்கள், தலிகை பண்றவா, அவர்களால எடுத்து வரப்பட்டதான ஹாலாஹலம் விஷம், மகா பெரிய விஷமா இருக்கக்கூடிய ஹாலாஹலம் கூட ஜரயாமாச, அது ஒண்ணும் இல்லாமல் சக்தியற்று போய்விட்டதோ. மதிமான் அவிகாரம், மதிமான விகாரம் அமத்சரி, அதுகளெல்லாம் எவனுக்கு கொஞ்சம் கூட கெடுதலை பண்ண மாட்டாததாய் ஆகிவிட்டனவோ. மதிமான் அவிகாரம் அமத்சரி, அப்படி அவனுக்கு சக்தி அற்றதாய் அமத்சரமாக அந்த விஷமானது ஆகிவிட்டதோ, இவனை ஒன்றும் பண்ண மாட்டாததாய் அந்த விஷமானது ஆகிவிட்டதோ, அந்த பாச்சக்கால் எடுத்துக்கொண்டு வந்தது. சமச்சேதா ஜகத்யஸ்மின் யஸ் சர்வேஷ்வேவ ஜந்துஷு யதாத்மனி ததான்யத்ர பரம் மைத்ர குணான்விதா. எவன் தனக்குள்ளே எப்படி எம்பெருமானை பார்த்து கொண்டிருக்கிறானோ அந்த மாதிரி எல்லா இடத்திலேயும் எம்பெருமானை பார்த்து கொண்டிருந்தானோ சமதிருஷ்டியோட கூட. சமச்சேதாக, சமச்சேதாக ஒரே பாவனையை கொண்டவனாய், ஜகத்யஸ்மின் யஹ சர்வேஷ்வேவ ஜந்துஷு, எல்லா ஜந்துக்களையும் ஒரே திருஷ்டியோட சமதிருஷ்டியோட தானே பார்த்தான். யதாத்மனி ததான்யேஷாம், தன்னிடத்திலே எப்படி பார்க்கிறானோ பரமாத்மாவை அந்த மாதிரி எல்லாரிடத்திலேயும் எவன் பார்த்தானோ அதனாலே அவர்களை எவனுக்கு எல்லாரிடத்திலேயும் சமசித்தத்துவமானது இருந்ததோ, எவன் பரம் மைத்திர குணான்விதா எல்லாரிடத்திலேயும் தன்னை கொல்ல வந்த யானையாகட்டும், தன்னை கொல்ல வந்த விஷமா சர்ப்பமாகட்டும், இது எல்லா விஷயத்திலையும் கூட பரமாத்மா இருக்கான்னு தனக்குள்ள ஆத்மாவை பார்க்கிற மாதிரியானதான ஒரு மகா சமபுத்தியோட கூட அந்த வஸ்துக்களை எல்லாம் கூட பார்த்து கொண்டிருந்தானோ அப்படிப்பட்டதான ப்ரஹ்லாதன் கீழே அந்த ஸ்லோகம். தர்மாத்மா சத்ய சௌச்சாதி குணானாம் ஆகர பரஹ உபமானமசேஷானாம் சாதூனாம் எஸ் சதா பவத். உபமானமசேஷானாம்ங்கிறது ரொம்ப பிரசித்தமானதான வாக்கிய கண்டம் ஒரு பகுதி. அவ எப்படிப்பட்டவன்? தர்மாத்மா சத்திய சௌச்சாதி குணானாம் ஆகரஹ, சத்தியம் சௌச்சம் தூய்மை, இன்னும் பரோபகாரம், சமசித்தத்துவம், பக்திமத்துவம், இந்த மாதிரி எத்தனை நல்ல குணங்கள் உண்டோ அது எல்லாவற்றிற்கும் இருப்பிடமானதா. அதுவும் இருப்பிடம்னா என்ன? பரஹா இருப்பிடம், உத்கிருஷ்டமானதான ஆக்கரஹா, அவன மாதிரி ஒரு உத்கிருஷ்டமானதான அவன் இது கிடையாதான். அதனால என்ன பண்ணுவான்னார், உபமானம் அசேஷானாம் சாதுனாம், அத்தனை நல்லவாளுக்கும் உபமானமா போனானா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் நல்லவர் அப்படின்னு சொன்னா அவரை உபமானமாக சொல்றது யாருடான்னா பிரகலாதனை சொல்லணுமா? அப்படி உபமானம் அசேஷானாம் சாதுனாம் யசதா பவத், யார் ஒருத்தர் இருந்தாரோ அந்த ப்ரஹ்லாதன் அந்த நாலு பிள்ளைகள் அவருக்கு பிறந்தான். அந்த பிள்ளைகள்ல ஒருத்தனா இருந்தான் அந்த ஹிரண்யகசிபுவிற்குன்னு சொல்லி.